அனைவருக்கும் வணக்கம். இன்று சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் ஆழிமதுரை கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கருப்பணசுவாமி கோயிலின் தல வரலாறு பற்றி அறிவதற்காக மரியாதைக்குரிய வரலாற்று ஆய்வாளர் அக்கா ரேணுகா மல்லத்தி அவர்களும் முனைவர் இந்திரன் கோட்டா இதழின் ஆசிரியர் ஐயா முனைவர் பாண்டியன் அவர்களும் இங்கு களத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கு அந்த கோயிலில் நான்காவது தலைமுறையாக பூசாரித்தனம் பண்ணி கொண்டிருக்கும் ஐயா ராமு அவர்களை சந்தித்து பல்வேறு தகவல்களை சேகரித்திருக்கிறார்கள். இது பற்றி ஐயா ராமு குடும்பனார் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா.
ஐயா, உங்களுடைய முன்னோர்களுடைய வரலாறு, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க, உங்களுடைய வரலாறு, இந்த கடவுள், இந்த சுவாமியுடைய வரலாறு, இதை பத்தி உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள், உங்க முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்களேன். ஆழி, அது இந்த ஊர் பேர் ஊராட்சி ஆழி, ஆழி மதுரைன்னு சொல்லுங்க.
கடல் கடல் இல்லை, கடல் அலை குமரி கடல்.
ஆழி, ஆழி குமரி கடல்.
சொல்லுங்க. ஆமாம், நாங்கள் குமரி கடல்ல இருந்து ஆழிய கடல் பகுதியில் இருந்து வழி தெரியாமல் தப்பிச்சு நாங்கள் வந்து மதுரை புதூர் போனோம்.
ஐயா அப்படியே இருங்க, சத்தம் போடாத ஐயா.
சரி,
புதூரில் போய் எங்களுடைய அங்கே தான் நாங்கள் தங்கி எங்கள் வரலாறுல தங்கியிருந்தது. அப்போ கருப்பன் குடும்பன்ற ஒருத்தர் அங்கே இருந்து குடும்பமாக அங்கே இருந்திருக்காரு. இதுக்கு இடையில கொங்கன் அவர் ஒருத்தர் அங்கே ஒரு பெரிய அதிகாரி மாதிரி நல்லா ஆக்கிரசமாக இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு கம்மா தண்ணி நிறைய தண்ணியாக பாயக்கூடிய ஒரு கட்டங்கள். இவர் அங்கே வந்து அந்த ஊரில் வந்து ஒரு நிலம் கொஞ்சமான இடத்த ஒரு 50 சென்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்துருக்காரு. அவர் உட்காந்துருக்கும் பொழுது அந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு வழி இல்லாமல் இருந்திருக்காரு. இவர் நைட்டில் திறந்து விட்டுட்டு இவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரணும்னு போயிருக்காரு அந்த கொங்கன்.
கொங்கன்கிறவர்.
அவர் போனதுக்கு பின்னாடி இவர் என்ன செஞ்சார், இன்னைக்கு போக மாட்டார், தண்ணியை திறந்து விட்டு போகிறாரு, நம்ம போய் திறந்துரும்னு இவர் சாமத்துக்கு மேலே இவர் நம்பிட்டு எடுத்துக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தூங்க போட்டுவிட்டு இவர் அங்கே வயலுக்கு கொல்லைக்கு போகிறாரு. போகும்பொழுது அவர் வந்து என்ன செஞ்சிடறாருன்னா, இவர் போய் வாமடையெல்லாம் அடைச்சி திறந்து அவர்கிட்ட வயலில் மேட்டு வயலில் ஏற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்துட்டார். இவர் வந்த உடனே அவர் என்ன செஞ்சிடறாரு, திரும்ப ஆடுற வயல்லன்னு கேட்கும்போது, என்ன ஐயா சாமி நான் தான் அப்படின்னு இருக்காரு. நான் கருப்பை குடும்பம் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன உடனே, ஏன்டா தண்ணியை வாமடை அடைச்சேன்னு கேட்காரு. கொஞ்சமான மேட்டு தர பாயிட்டோம்னு ஐயா புள்ள வீட்டுக்காரர் நான் ஒன்றும் வழி இல்லை அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் முடியாது திறடா அப்படின்னு இருக்காரு. திறக்க முடியாது, என்னால் இப்போ தாயா வெட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன திறந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவர் அந்த கருப்பையன் குடும்பம் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இவர் கொங்கன் இறங்கிட்டார். இறங்கி வாய்க்காலில் தோன்றாரு. தோண்டினோடனே இன்னைக்கு இவர் நம்ம விட்டோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வயலுக்கு போகிறதுக்குள்ள நம்ம புள்ள குட்டியெல்லாம் விடியங்காலில் பஞ்சாயத்து வச்சு நம்மளை அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாமடை திறந்துக்கிட்டு கீழே ஓங்கி அவர் நம்பிட்டு வெட்டிட்டார். வெட்டி ஆளை வாய்க்காலே இழுத்தாடி சாவடிச்சிட்டார்.
ம்
சாவடிச்சு புட்டு அதோட ரத்தத்தோட வீட்டுக்கு வர்றாரு. அவங்க வீட்டுக்கார அம்மா வேறு முத்தம்மாள்.
ம்
கருப்பண குடும்பத்தினுடைய மனைவி பேர் முத்தம்மாள்.
மனைவி பேர் முத்தம்மாள். அந்த முத்தம்மாவை வந்து நைட்டில் 12 மணிக்கு முத்தம்மா முத்தம்மா எந்திரி அப்படின்னு தொட்டியில் ஒன்று தொங்குது, கீழே 2-3 கிடக்கு, எல்லாம் போட்டு அந்த அம்மா படுத்து கிடக்கு. சிமிழ் விளக்கு பொருத்திருக்கு ஒரு சின்ன கொட்டாய்க்குள்ள. என்ன இந்நேரத்தில் வாரியலா, அவசரமாக என்ன, எந்திரி, நம்ம பிள்ளையெல்லாம் காலி அனுப்புகிறாங்க, விடிய இருக்கல நம்ம போயிடுவோம் ஊரை விட்டு அப்படின்ட்டு. ஏன்னு வெளியே வந்தால் அந்த பொம்பளை மேலே பூரா மேலே பூரா ரத்தம். அந்த ரத்தத்தோட பிள்ளைகளை பூரா அள்ளிக்கிட்டு கொட்டணத்தையும் கட்டிக்கிட்டு அந்த சிமிழி விளக்கு அதிலேயே வச்சுக்கிட்டு ஒரு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்தார். மதுரை வெள்ளமலை அருகில் அந்த புதூர் இருந்து வெற்றும் செடிகளையும் செத்தைகளையும் முள்ளுகளையும் மொடிகளையும் அவர் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நம்ம தபாலிச்சு போகிறோம்ட்டு அதோடு அவர் என்ன செய்றார், எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்திருக்கார். மதுரை தல்லாகுளம். தல்லாகுளம் வந்தோடனே
தண்ணி வேணுமா?
தல்லாகுளத்தில் வந்து நின்று அப்போ தான் அந்த வண்டிச்சோடை பார்த்துருக்காரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிற வண்டிச்சோடு அதில் இருந்திருக்கு. அந்த பாதை மாதிரி இருக்கமா அதுலேயே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்துட்டார். அந்த கரைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து வணங்கிட்டு தெற்க திரும்புகிறார். கிழக்கு மாமா திரும்பிட்டார். கிழக்கு மாமா திரும்பினா ராம்நாட்டுக்கும் மதுரைக்கும் சும்மா வண்டி பாதை தான், ஒரே புழுதியாகத்தான் கிளம்பிருக்கு. அதுலேயே வந்திருக்காரு. வரும்பொழுது பாண்டி கோயிலுக்கு நேரம் வரையில் பாண்டி மணியனை பார்த்து வணங்கிட்டு அதோட நடந்திருக்காரு. நடந்த உடனே இங்கே நம்ம மார்நாட்டு கருப்பு அந்த வாசலில் வந்து அந்த ரோட்டு விளக்குல அதையும் வணங்கிட்டு நேராக பரமக்குடி வந்துட்டார். பரமக்குடி வந்தால் பரமக்குடி கோமுட்டி தெருவில் இறங்கியிருக்காரு. பரமக்குடி கோமுட்டி தெருவுன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அதுதான் சாலை. அதில் வந்து இறங்கியிருக்காரு. இறங்குனதுக்கு பின்னாடி அங்கே நடந்தே வந்து விடிய அங்கே வந்துட்டாங்க. வந்த முதல்ல வந்து பார்த்துருக்காரு, ஒரே இதாக தெரிஞ்சிருக்கு. நேரம் இன்னி போகும்னு சொல்லிட்டு கிழக்கரை கடற்கரை ஒட்டியே போயிருக்காரு. ராசா ராம்நாட்டு சேதுபதி ராசா அரண்மனை அதை நெருங்கி போகும்பொழுது பார்த்துருக்காங்க, இங்கே ஒரே பள்ளக்காலாக இருந்தது, தண்ணி கிண்ணியுமா கிடந்திருக்கு.
ம்.
சரி இது ஒன்றும் வராதுன்னு சொல்லிட்டு தலால் திரும்பி அவர் வணங்கிட்டு கடலையே வணங்கிட்டு எங்களை காப்பாற்றுப்பான்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து போனேன், இப்போ எனக்கு கதி இந்த கதியாக இருந்து தலால் திரும்புகிறார். திரும்பி வந்து இந்த கொம்படி முறையில் ஒரு ஐயன் கோயில் இருக்குது இல்லைங்க, இதுக்கு நேரம் அந்த ஐயனார் கோயிலில் வந்து பார்த்துருக்காங்க. அது ஒரு மேடா திட்டா இருந்திருக்கு. அது ஒரு திட்டில் அந்த சாமி இருந்திருக்காங்க. அதை பார்த்தா முழங்கால் நெறிஞ்சி முள். அதை தள்ளிட்டு இதுக்குள்ளே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடி நேராக பார்த்துருக்காரு. நேராக வடக்கு பக்கம் போகும்போது வாணி உடங்காடு.
அந்த வாணி உடங்காடு
தேனில் தண்ணி
பார்த்துருக்கு. வாணி உடங்காட்டை போய் பார்க்கும்பொழுது கரணக்கால் நெறிஞ்சி முள். அந்த கரணக்கால் நெறிஞ்சி முள்ளை பார்த்துட்டு, ஆக ரொம்ப நெறிஞ்சி முள்ளாக இருக்கு, இதில் பிள்ளைகளை படுக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி இந்த பக்கம் ஏற்ற பார்த்துருக்காரு. இது ஒரு பெரிய திடல் மாதிரி பொட்டலாக இருந்தது. பொட்டலாக இருக்கும் பொழுது அந்த பொட்டலுக்கு வந்துட்டார். அங்கேருந்து இங்கே வந்து தான் இது ஒரு சும்மா கொஞ்சங்கான முள்ளாக சில்லாரியாக கிடந்திருக்கு. இதை கால் தள்ளிவிட்டு மணி 4:30, 4 மணி கரெக்டாக இந்த இடத்துக்கு வரும்போது மணி 4
பிடிக்காதால
அதிகாலை 4.
விடிய காலம்.
அதிகாலையா இல்லை மாலைங்கய்யா?
இந்த இடத்துல வந்து இந்த கழுகு தாண்டா, இந்த கழுகு தான் நான் உட்காந்தது. 4 மணிக்கு நான் வந்து என் பிள்ளைகள பூரா துணியை விரித்து போட்டு படுத்தேன். விடிஞ்சிச்சு. இதே தான் இருப்பு. இந்த இருப்பில் வந்து உட்காந்து இது வரைக்கும் 4 தலைமுறை பாட்டம் மட்டுங்கெல்லாம் ஆடி அலங்கரித்து போயிட்டேன். பூசாரி வேலைக்கெல்லாம் போயிட்டேன். 4வது தலைமுறையை இப்போ நான் வச்சுருக்கேன். நான் இங்கேருந்து இறங்கி 10 மணிக்கு இந்த கிராமத்தில் அந்த என் வரலாறு பூரா சொல்லி வருவேன். அந்த பாதபுரம் வந்து இங்கே இருந்து 12 மணிக்கு இந்த இடத்துக்கு வருவோம். 11:30க்கெல்லாம் 10 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். நான் இங்கேருந்து நான் வாக்கு கொடுத்தாத்தேன் அந்த வாணி உடங்காட்டில் புளிமண் எடுத்துகிட்டு போனவன் இங்கே என்கிட்ட.
என்ன சமூகம்?
அது தேவர் சமுதாயம், தேவர் சமுதாயம்.
மறவர்.
ஆமாம், மறவருக. இங்கே வந்து கருப்பாக எங்களுக்கு புள்ள குட்டியெல்லாம் ஒன்றும் வழி இல்லை, அப்படி முடியாமல் கிடக்கு வைக்காதுன்னு சொல்லி ஒரு காலங்களில் ரொம்ப இங்கே தான் வந்து நாள் கட்டும் போதெல்லாம் இங்கே தான் கிடப்பாங்க. அதெல்லாம் கிடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ள ஆளுகள்லாம் அந்த மாதிரிலாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்ற முடிவெடுத்து இப்போ அவங்க நாள் கட்ட அங்கே ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் இங்கே நாள் கட்டுவோம். அதே டயத்தில் அவங்களும் இந்த சாமியை எதிர்பார்த்து அங்கே இருப்பாங்க. கரெக்டாக 12 மணிக்கு வாணி உடங்காடு போகிறேன்டா, மரம் என் காத்திருக்காம சொல்லும். சொன்ன உடனே அங்கே துண்டை விரிச்சிட்டு படுத்து கிடக்கிற அப்புறம் உருட்டிக்கிட்டு எழுந்திரிப்பேன். சாமி ஆடுவாங்க.
ஐயா, அதாவது இந்த இந்த கருப்பணசாமி கோயிலானது இங்கு மட்டும்தான் கும்பிடப்படுகிறதா, மற்ற ஊர்களிலும் இதற்கான தலம் இருக்காங்க ஐயா கோயில்?
இதுதான் எங்களுக்கு இந்த 7.5 கிராமத்துக்கு இதுதான் தலைமை. இது சாமி கும்பிட்டதுக்கு பின்னாடி தான் கோட்டையூர், சிறுவாலை, புலியூர், அரையாட்டு வரம் எல்லாமே ஆரம்பிப்பாங்க.
மற்றதெல்லாம்
மறுசவாக தான் செவ்வாய் சாட்டுவாங்க.
என்னென்ன ஊரியா அது?
புலியூர், கோட்டையூர், சிறுவாலை, அரியாண்டிபுரம், எங்கள் ஊர் எல்லாமே ஒரு 7 கிராமங்க நாங்கள் இருக்குது.
7.
இந்த கருப்பணசாமி கும்பிட்றவங்க பூரா எங்களை தாண்டி கும்பிட மாட்டாங்க.
நீங்க தலை கிராமம்.
ஆமாம், தலை கிராமம்.
இந்த 7 கிராமத்துக்கு தலை கிராமம் யாரு?
ஃபர்ஸ்ட் நாங்கள்
7 இதில் தலை கிராமம் எங்கது.
ஆழி மதுரை.
இந்த கிராமத்தில் இந்த சாமியை வணங்கினதுக்கு பின்னாடி தான் அந்த கிராமத்தில் வந்து அவங்கெல்லாம் அப்புறம் மறுநாள் தான் காப்பு கட்டுவாங்க. மறுதேதியில் இந்த செவ்வாய்
சரி.
ஆலிமதுரை திருவிழா முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு தான் அவங்க கட்டுவாங்க.
காட்டி சாட்டி நாங்கள் சாமி கும்பிட்டோம்னா அடுத்த செவ்வாயில் தான் அவங்க செவ்வாய் சாட்டி அங்கிட்டு தான் கும்பிடுவாங்க, இங்கிட்டு கும்பிட மாட்டாங்க. எங்கிட்ட உள்ளே கும்பிட மாட்டாங்க. நாங்கள் அவங்களும் ஒரே இதை கும்பிட்டோம்னா அவங்க இதில் குறை காமிச்சிடும். ரொம்ப அடிவிட்டு போச்சு
ஐயா, நீங்க கும்பிடுறதுக்கும் அவங்க கும்பிடுறதுக்கு வேறுபாடு ஏதாவது வித்தியாசம் இருக்காங்க?
இருக்குது. இது நாங்கள் மாசி கலரி சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த
என்ன வித்தியாசம்?
இப்போ இதை குறைய பார்த்துக்கோங்க.
பச்சையை பரப்புவோம். இந்த பச்சையை பரப்புவோம். படையல் போட்டு பள்ளையம் போட்டு பயிரை வச்சு எல்லாமே நாங்கள் செய்வோம். அதுக்கு பின்னாடி தான் அவங்க மறுபடியும் செய்ய முடியும். நாங்கள் எங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அந்த கிராமத்தில் குறை, ஆமாம்,
தாய் கிராமம் தான் ஆரம்பிக்கும்.
தாய் கிராமம்
குறை காமிச்சிருந்தோம். அந்த குறையினால அவங்க பயந்துக்கிட்டு செய்ய மாட்டாங்க. இந்த 4 மணிக்கு வந்ததுக்கு பின்னாடி இந்த இடத்துல நாங்கள் அன்னைக்கு அந்த சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு விடிய காலமாக கொட்டுக்காரங்களை உசுப்பி படுக்கிறதுக்கு உசுப்பி எந்திரிங்கப்பா அப்படின்னு தட்டி தேங்காய் வாழைப்பழம் இது பயிறு பச்சை எல்லாமே அவிச்சு எல்லாம் ரெடியாக இருக்கும். இதில் ஒரு 21 பள்ளையம் போட்டிருப்போம் அந்த அந்த ஏரியாவில். அது பூரா போட்டு இது பூரா போட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் அந்த கொட்டை உசுப்பி அந்த 4 மணி அவர் வந்து ஆமாம் அந்த பள்ளையத்தை போடுவோம்.
21 சேனை 64 பந்தி.
அப்போ வந்து அந்த 4 மணிக்கு அவங்க வந்து உட்கார்ந்த இடத்துக்காக அந்த பள்ளையத்தில் அதை நாங்கள் கரெக்டாக போடணும். அந்த டயத்துக்கு போட்டு முடிச்சிருவோம். அவங்க அந்த 4 மணியில் வந்து இங்கே உட்காந்தாங்கல்ல, அந்த அந்த டயத்துக்கு நாங்கள் இங்கே அதை போட்டு முடிச்சிருவோம். முடித்து அவங்கள கரையாற்றி விட்டுருவோம். அதுக்கு பின்னாடி அந்த ஊரில் போய் அந்த சாமி இறங்கி அந்த நைட்டில் நின்று ஆடிடும். ஆடி முடிச்சதுக்கு பின்னாடி என்ன செய்யணும்னா மறுநாள் காலையில் 11 மணிக்கு அவங்க அங்கேருந்து என்ன செய்வாங்கன்னா வாணி உடங்காட்டிலேருந்து அந்த நைட்டு தான் நிற்கும். நின்றுட்டு மறுநாள் 12 மணிக்கு காலையில் 11:30 மணிக்கெலாம் நான் ஆழிமதுரை போகிறேன்டா பள்ளமேயும் காத்திருக்கேன்னு சொல்லிடுவேன்.
இங்க வந்து
ஆழிமதுரை பள்ளமேயும் காத்திருக்கேன் நான் போகிறேன்டான்னு சொன்னோன்னே அங்கே சாமி சுத்தமாக ஆப்பாயிரும், யாருக்குமே வராது, அப்படியே நின்றோம்.
வராது.
இங்கே வந்துடும்
அங்க சாமி ஆடுறது மறவர் சமூகத்துல ஆடுறாங்க.
மரவோடு. ஆமாம், இங்கேருந்து கொடுக்குறது இவங்க தான்.
இங்க இருந்து போகும் பொழுது என்ன சொல்லிட்டு போகும் சாமி?
போகும்பொழுது
மரம்
இங்கேருந்து போகும்பொழுது என்ன செய்யணும்னா வாணி உடங்காட்டில் மரம் காத்திருக்கேன் நான் போகிறேன்டான்னு சொல்லும்.
மறவ மகன் காத்திருக்கிறான் போறேன்னு சொல்லு.
நான் போகிறேன் சொல்லும்.
இங்க வரும் பொழுது பள்ள மகன் காத்திருக்கிறான்னு சொல்லு.
அங்கே அவர் வாயால் சொல்லிடுவார், பள்ளமயம் காத்திருக்கேன் நான் போகிறேன்டான்னு சொன்னால் அங்கே ஆப்பாயி போகிறோம்.
அங்க
இங்கே சொல்லிட்டு போனதோட இங்கே சும்மா சுத்தமாக எதுவுமே இருக்காது, அங்கே ஓடி போயிடும். அவங்க சொல்லும்போது இங்கே வந்துடும். மறுநாள் காலைல 12 மணிக்கு இங்கே வந்துடும்.
சரி.
இங்கே வந்து இருப்பு இங்கே தான் ஒரு வருஷம்.
எதனால அவங்களுக்கு எங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படி?
அதாவது அந்த காலத்தில் அவங்க வந்து ஒரு ராசா ஒரு இதில் வந்து ராசா ஒரு பார்வையில் அந்த அந்த இது ராம்நாட் ராசா பார்வையில் இருந்திருக்கு அந்த ஏரியா.
சரி.
அப்போ இது போகும்பொழுது அந்த ராசா பார்வையில் போகும்பொழுது இந்த இந்த ஆளுங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா வகுத்தாலே வாயாலே இருந்ததெல்லாம் ரொம்ப மரத்துக்களை காட்டை பூரா வெட்டி அவங்க அழிச்சிட்டாங்க. அழிக்கும் பொழுது அவங்க அந்த காட்டை பசி கொடுமைனால அவங்க வெட்டி அழிச்சிட்டாங்க. அந்த தேவர்ட்டாளுகள்லாம் நீங்கள் வெட்டுறது அப்புறம் அவங்க வெட்டிட்டு வர நம்மளும் வெட்டுவோம்னு சொல்லி வெட்டி வெட்டி உடச்சி பரமக்குடி யமுனேஸ்வரத்தில் கொண்டு விற்கிறது.
ம்.
யமுனேஸ்வரத்தில் பரமக்குடி விற்றுருவாங்க. விற்றுட்டு அரிசி தவசி வாங்கிட்டு வந்து பிள்ளைகளை காப்பாற்றுனாங்க. அது ரொம்ப வெட்டி காட்டப்புறம் அழிச்ச உடனே அங்கே ஒரே பேதி வகுத்தாலே வயல் கிளம்பிருச்சு. அதோட என்ன செய்யணும், கால்ரா வந்துருச்சு. கால்ரா, ஆமாம்.
எங்கள் வாணி உடங்காடு.
அந்த ஊர் புறமே வாங்க உடங்காட்டில் இருந்த வெட்டின ஆளு புறாமே ஊரோடவே சைட்டுக்கு வகுத்தாலே வயலும் கிளம்பிருச்சு. கிளம்புனோடனே பார்த்துட்டு ஐயோ புள்ள குட்டியெல்லாம் சாகுதே அப்படின்ட்டு அவங்க ஒரே தான் பதறி போய் எங்கள் ஊரில் நாலு கட்டுற அன்னைக்கு ஓடியாடுறாங்க. அப்போ பெரிய சாமியாடி ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருந்தவர், ஐயோ கருப்பா காப்பாற்று காப்பாற்றுன்னு ஓடியாந்தாங்க. அப்போ அவர் வந்து என்னப்பா குறை என்ன, இந்த மாதிரி இப்படி என் புள்ள குட்டியெல்லாம் சாகுது, உருப்படியாக நாலு பறம் சாக்கிது, நீங்கள் உருப்படியாக அந்த ஊரில் இருக்க உங்களை 2 பேரும் 3 பேரும் சொல்லிட்டாருன்னா அப்புறம் ஒரு புள்ள குட்டியை சாகணும்னு மாறி மாறி தூக்கிட்டு போகிறதா மறுபடியும் விழுகிறதான், தூக்கிட்டு போகிறதா ஒன்று விழுகிறதான், இப்படி இருந்திருக்கு. அதோட அவங்க ஊரை ஓடியாந்து கும்பிட்டு கூத்தாடி இந்த மாதிரி இப்படி ஆகிப்போச்சு, நாங்கள் தெரியாதனமா இப்படி எங்களுக்கு நடக்குது என்ன சாமி அப்படின்னு கும்பிடும்போது அவங்க சொன்னாலாம், ஏன்டா என் காட்டை வெட்டி அழிச்சிக்கிட்டு இருக்கேன், உன் ஊரை அழிச்சிக்கிட்டு இருக்கேன்டான்னு சொல்லிச்சு. என் காட்டை வெட்டி அழிச்சிக்கிட்டு இருக்கேன் உடங்காட்டை, உன் ஊரை அழிச்சிக்கிட்டு இருக்கேன்டான்னு சொல்ல. அப்போ உடனே நாங்கள் என்ன சாமி செஞ்சோம் எனக்கு தெரியாமல் வகுத்து கொடுமை செஞ்சுட்டோம் வச்சுட்டோம், என்ன செய்கிறேன்னு சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். இங்கேருந்து ஓடி போய் நீ சிறுவாலை கொச வீட்டில் களையை வாங்கி அந்த புது கலையத்தில் அந்த ஊரணி தப்பத்தில் கிடக்கிற தண்ணி அள்ளி கொண்டுக்கிட்டு நீ வேகமாக இங்கே வாடா, அதுக்கிடையில போனது போனதே நின்றது நிற்கிறதா, ஏன்னா என் கையில் கொண்டாந்து கொடுத்து உன் ஊரை 3 வழியும் சுற்றுனேன்னா நின்றுன்னு சொல்லிட்டார். அப்போ இவர் அதே மாதிரியே அந்த ஆளை ஓடி கெதி, அப்போ சைக்கிள் பைக்கெல்லாம் இல்லை, கெதியாக ஓடி இருக்கேன். கரவக்காட்டில் விழுந்து இப்படி ரொம்ப கட்டிக்காட்டில் விழுந்து ஓடி கலையத்தை வாங்கி தண்ணி அள்ளிக்கிட்டு அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க. வந்தால் இங்கே வந்து ஆள் சேர்ந்துட்டாங்க, கொண்டாந்து வச்சுட்டாங்க. துண்ணூரை போட்டு போடா, இதுக்கு இடையில இந்த தண்ணியை கொண்டு 3 வலையும் சுற்று ஊரை சுற்றி தொளிச்சிட்டு கலையத்தை ஒரு நக்கில் வை கோயில் இதில், அதுக்கு இடையில ஏதாவது விழுந்துச்சா நேரே கட்டுறான்னு சொல்லிடுச்சு. அதோட ஆஃப் ஆயிடுச்சு. அந்த துண்ணூரை போட்டு எங்களுக்கு நல்ல வழி ஒரு வாக்கு கொடுத்து எங்களை நல்ல வழியாக நான் பிள்ளை குட்டியெல்லாம் நிற்கணும்னு சொல்லும் பொழுது இவர் சோத்தங்கைட்டு கொடுக்காம வல்லங்கைட்டு அள்ளி இந்தா கொண்டு வச்சு இந்தா வணங்கிக்கடா அப்படின்னு சொல்லி இந்த வல்லங்கைட்டு மண்ணள்ளி கொடுத்துட்டாரு. இந்த வல்லங்கையால் மண்ணள்ளி கொடுத்தது அன்னைக்கு அங்கே போய் வாக்கு இங்கேயும் வருமானம் அங்கேயும் வாங்கி சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லி இந்த மண்ணள்ளி கொடுத்துட்டாரு. இந்த மண்ணு தான் அங்கே இப்போ வாக்கா இல்லாமல் வருமானத்தோடு நிற்கிது. இங்கே நாங்கள் ஒரு 10,000 ரூபா பிரிக்க முடியாது ஒண்டியப்பானிலேருந்து, அவர் 4 லட்சம் 5 லட்சம் பிரிப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும்
எதனால அப்படி அவங்க அங்க கூட்டம் வருது, இங்க கூட்டம் வரலையா?
கூட்டம் வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அதை இந்த வாட்ஸ்அப் மாதிரி எடுத்து அனுப்புனதில்ல எடுத்து அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டல காடு பார்த்துருக்கு, நம்மள ஊர் நிற்கிற மேலே இருக்கா இருக்குது. அது ராசா பார்வையில் இருக்குது, அது ராசா பரம்பரை அதில் உள்ளது. அப்போ ராசாவுக்கும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து இவங்க இந்த வாணிக்காரக வாக்கை மட்டும் இங்கே வாங்கிக்கிறது, வருமானத்தை பூரா அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிடுச்சா. அதே மாதிரி வாக்கு இங்கேயும் வருமானம் அங்கே. இங்கே சொல்கிற வாக்குத்தான்.
ம்.
அங்கே போய் கேள்வி கேட்டாலும் கூட அங்கே அடித்தளத்தில் இருக்க அவனை போய் கேள்றான்னு சொல்லுவான். அங்கே உள்ள சாமி ஆடுறாள் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அடித்தளத்தில் இருக்க அந்த கருப்பன் அவன்கிட்ட போய் கேட்டுக்கிறான்னு சொல்லிட்டு அப்படின்னு முடிச்சு இங்கே வாக்குக்கு வேலை இல்லை. அங்கே இந்த வருமானம் மட்டும் நீங்கள் 1000 500 4000 5000 போட்டு போகிறதே மிச்சம் அங்கே. அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து அந்த என்ன செஞ்சான்னா அந்த ராசா ஒருத்தர் சிவகங்கைக்கும் ராம்நாட்டுக்கும் அவர் தொடர்பு சேதுபதி ராசாவுக்கும். அப்போ அந்த கட்டத்துகளில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுதெல்லாம் அந்த ராசாவை ஒருத்தர் அவர் ராசாவோடவே ஒரு ஆள் வந்திருக்காரு. வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு, என்ன ரொம்ப உங்கள் சாமி கருப்பணசாமி ரொம்ப ஃபேமஸாக பேசுறீங்க, இந்த நேரத்தில் ஒரு மழை பெய்ய சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு. அவரோட கூட்டாளி வந்தார், கூட்டு வண்டியில் வருவாங்களாம் குதிரையில்.
ம்.
அப்போ வரும்பொழுது என்னடா இப்படி கேட்குறானே கேள்வி அப்படின்ட்டு இவர் பார்த்துக்காரு. ஒரே மேகமாக தான் இல்லாமல் வெள்ளட்டின்னு ஒரு குண்டு மாதிரி ஒரு மேகமாக இருந்திருக்கு. அதுக்கு நேரம் என்னடா கருப்பா இப்படி கேட்குறானே கேள்வி, நம்ம என்னன்னு சொல்கிறது, இவன் எப்படி கேட்டுட்டானேன்ட்டு கும்பிட்டுட்டு இப்படி ஏறிட்டு பார்த்தாராம். அந்த வெள்ளை மேகத்திலேயே அப்படியே அந்த காட்டுக்குள்ளேயே மழை பெஞ்சான் ஒரு காலங்களில்.
ம்.
பேஞ்ச உடனே அவர், அட பரவாயில்லையே இவ்வளோ ஃபேமஸா நீ சொன்னது மாதிரி பெய்யுதையா, எங்கே அதை அந்த மலையை சத்த நிப்பாட்டுங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு துண்டு போட்டிருக்காராம், அவர் ஒரு துண்டு போட்டிருக்காராம்.
ம்.
இவர் ஒரு துண்டை முறுக்கிக்கிட்டு இப்படி வீசினாராம். அப்படியே கொடை மாதிரி அவர் தலையில் மலையை விழுகாம நின்றுச்சான். அந்த சொன்னால் விட்டு தலையில் நிப்பாட்டிட்டானா கொடை அப்படின்னு.
ம். ம்.
பரவாயில்ல உங்கள் சாமி ஃபேமஸாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். சொல்லி முடிச்சுட்டு அது ஒரு தரப்பாலம் மாதிரி அந்த சிறுவாலை கம்மாய்க்கு போகிறது அந்த காலத்தில் மண் ரோடு தரப்பாலம் சும்மா தரவையாக தான் கிடக்கு. இதில் அந்த குதிரையை வண்டி நான் போயிட்டு வரேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டிக்கிட்டு போயிருக்காரு அந்த கேட்டாள்.
சரி.
அப்போ தான் சொல்லிச்சான் கருப்பணசாமி, இந்த கருப்பா கேள்வி கேட்டுட்டு போகிறானே இப்படி தவாலிச்சு போகிறானேன்னு சொன்னாராம் இந்த ராசா.
ம்.
எட்ரா சோனே, அவன் அந்த எலியை விட்டு போக விடாமல் தட்டுறா பார்ப்போம்னு சொல்லிச்சான். அந்த எலியை விட்டு அவர் தாண்டமுன்னு அந்த கால் குதிரை காலில் என்ன தட்டுச்சுன்னு தெரியல, குதிரை ஊட்டி புற பாஞ்சு கூட்டு வண்டியோட கொட வண்டி அடித்து அங்கனே ரத்தம் கக்கிட்டாராம் அந்த ஆள். அதோட தூக்கிட்டு போனாலாம் அங்கே முடிஞ்சு வச்சு 3 நாள்ல செத்து போயிட்டார். அதில் இருந்த அந்த ராசா, அந்த பெரிய ராசா இங்கே ஒருத்தர் சாமி ஆடியிருக்காரு. சாமி ஆடினவர் அப்போ வந்து பொம்பளையெல்லாம் சாக்கெட்டு போட மாட்டாங்கல்ல, மாறாப்பு தான் போடுவாங்க. அந்த சாட்டை சாமி ஆடும்போது ஒருத்தருக்கு வந்து இந்த சாமி நம்ம ஆள் தான் ஆடியிருக்காரு. ஆடும்பொழுது அந்த பள்ளம் தான் ஆடியிருக்காரு. அந்த சாட்டையிட்ட இப்படி சுண்டியிருப்பாங்க. சுண்டனோடனே அந்த கிங்கை இதை பிச்சு பிடிச்சி அடிச்சு அந்த காம்பை பிச்சுட்டோடனே உடனே தேவர் ஊரா சேர்ந்து ராசா கிட்ட போய் உன்னை இந்த மாதிரி பண்ணிட்டேன், அசிங்கப்படுத்திட்டாங்க, அவனை நீங்கள் ஒரு வழி பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ராசா கிட்ட இது பண்ணிட்டாங்க. அப்படி சொல்லும் பொழுது ராசா என்ன செஞ்சிட்டாரு, சரிப்பா பேசிக்கிறோம்னா முடியலை. ரொம்ப கூட்டமாக கனமாக ஏரியா உள்ள ஆள் பூரா அவங்க திரண்டுட்டாரு. திரண்ட உடனே ராசா என்ன செஞ்சார், இத்தனாம் தேதி இந்த கிழமை ராமேஸ்வரத்தில் அவர் சொல்ல நான் கடலுக்கு வர சொல்லுங்க எல்லாரையும் தண்டரா போட்டு அவர் வந்து அங்கே வந்து நான் அவர் வந்து சொல்லும் பொழுது அவர் உண்மையான கருப்பணசாமியாக இருந்தால் அங்கே வந்து சொல்லட்டும், இல்லை அவன் எது தவறாக சொன்னான்னா உடனே யானைக்கால் வச்சு அங்கனே நிறையிடுவோம் அப்படின்னு சொல்லி ராசா உத்தரவு கொடுத்துட்டாரு. அப்போ சேவுனை விட்டு எல்லாம் தண்டரா போட்டாச்சு. தண்டா போட்டால் ஊர் பூரா திரண்டு அப்போ நட பயணத்திலே போகிறாங்க. போகிற தருவாயில் இருக்கும்பொழுது 2 நாளாக இவர் சாப்பிடாம படுத்துட்டார்.
சாமியார் சாமியார்
இவர் ஆமாம் சாமி ஆடினவர் 2 நாளாக 3 நாளாக சாப்பிடாம படுத்துட்டார். விடிய காலத்தில் எந்த சோழியுமே இல்லையா, மறுநாள் நாளைக்கு போனோம்னா இன்றைக்கி படுத்துட்டார். அப்போ நைட்டில் வந்து ஒரு ஆள் வயசானவர் வந்து, என்னப்பா படுத்திருக்க, ஏன்டா கவலைப்பட்டு படுத்திருக்கேன்னு கேட்டிருக்காரு. ஐயா இந்த மாதிரி இப்படி இப்படி விவரம் தெரியாமல் வந்துருச்சு, நான் அடித்தது தெரியாமல் அடிச்சுவிட்டேன், இது எப்படி ஆகி போச்சு, நீ என்னைய வந்து யானைக்காலில் வச்சு இன்றைக்கி நிரடுற நிரப்படாது, நான் அது கவலையாக கிடக்குறியா அப்படின்னு. அப்படியா, சரிப்பா நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், நீ நாளை போ அங்கே, நான் பின்னாடி வரேன். என்னய்யா எவனை சொன்னாலும் இப்படி தான் சொல்கிறேன், ஒரு வேலும் வந்து என்னை காப்பாற்ற முடியாது, நான் ஜாகிரதை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப மனசு நொந்து படுத்துட்டார். போடா நான் நாளைக்கு வரேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லி போன உடனே ராசா பூரா ஆள் பூரா ரவுண்டிங்கில் நிற்கிதான் கடலில் கடற்கரை ஓரத்தில். இவர் ராசா பெரிய சிம்பாதானம் சேர் போட்டு அந்த காலத்தில் அந்த பெரிய வெள்ளை வேட்டு மாதிரி போட்டு கொரடா செருப்பு மாட்டி நல்லா இது பட்டை அடித்து போட்டு வச்சு அவர் கீழே வந்து என்ன செஞ்சிருக்காரு, சாக்கை விரித்து வெத்தலையும் பாக்கையும் எலுமிச்சை மரம் மூணையும் பதிச்சு மணலுக்குள்ள இவர் அது மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கார் சேரில், காலை அட்டின கால் போட்டு ஆள் பூரா அப்படி நிற்கிதான். போன உடனே இவருக்கு சாமி இறங்கிருச்சு. உண்மையான கற்பனை இருந்தால் நான் வச்சிருக்கிறத சொல்லி முடிச்சிட்டேன்னா உன்னைய நான் பார்த்துக்கிறேன், நீ சொல்ல முடியலன்னு சொன்னால் உன்னை யானை காலில் வச்சுக்க நேரம் யானையெல்லாம் போய் நிற்கிது ரெடியா. அப்போ இவருக்கு சாமி பயங்கர வேகத்தில் வந்து துட்டியாக வந்து அந்த ஐயா அவர் ராசா கிட்ட, நீ என்னப்பா நினச்சிருக்கேன்னு நான் வச்சிருக்கிறத சொல்கிறா பாப்போம்னு, உன் குண்டிக்கும் கீழே தாள் எலுமிச்சை மலமும் வெத்தலையும் கொட்டைப்பாக்கு வச்சிருக்கா பாடுறா அப்படின்னு சொல்லி சட சடன்னு ஒடிஞ்சிக்கிட்டு சேரோட இப்படி விழுந்தாராம். என்னைக்கிட்டாடா கேள்வியை வந்து
சோதிக்கிறார்.
சோதிக்கிற, என்னைக்கிட்டாடா சம்பர கேள்வி கேட்குற, உன் குண்டி கீழே இதுதான்டா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சேரோட மட்ட மட்டன்னு சாஞ்சா ராசா விழுந்துட்டாருன்னா எப்படி ஆகாசமாக ஊர் சனம்புறம் திரண்டு ஓடியாந்து தூக்கி ராசாவை நிப்பாட்டாங்க. நிப்பாட்டினோடனே ராசா நிதாரு எல்லோரும் விளக்கிட்டாங்க. அவர் போட்டிருந்த துண்டை எடுத்து இடையில கட்டிட்டு, உண்மையான கருப்பணசாமி எவன் தான்டா ஆடுறேன், அவனை எதுவும் செய்யாதேப்பா, விட்டுரு அப்படின்ட்டு அன்னைக்கு அவருக்கு ஒரு மரியாதை விட்டுட்டாங்க. உனக்கு என்னப்பா வேணும், நீ என்ன கேட்குறியோ நான் தர்றேன், என்ன சொல்கிற அப்படின்னு. எனக்கு ஒன்றும் வேணாம், அந்த வாணி உடங்காட்டில் கொஞ்சம் வேணும் உட்காருக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு. வாடா தரம்னு ஒரு குறைஞ்ச ரேட்டில் ஒரு 30 ஏக்கர் மட்டும் ரவுண்டாக எழுதி வச்சுட்டு அவர், இது நீ இருந்துக்க, உனக்கு உள்ளது, உன்னை நான் வரையில் போயில இந்த பார்வையில் நான் ராசா அரண்மனைக்கும் செவ்வாய்க்கும் நான் வரையில் போயில உன்னை பார்த்து வணங்கிட்டு போவேன், இந்த இடத்துல நீ இருந்துக்க, உனக்கு இந்த காடு அப்படின்னு சொல்லி அந்த ஊரணி அந்த கோயில் எல்லாத்தையும் அங்கே ஒரு சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இருக்கையில் இருக்கல அப்புறம் கொஞ்சம் வருவா வந்துருச்சு. எனக்கு தெரியல அந்த கோயில் இவ்வளோ விரிவு இல்லை. இப்போ தான் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இந்த கோயிலே இவ்வளோ ஒரு விரிவிச்சு வந்தது. அதுக்கு முன்னாலாம் சும்மா தான் கிடந்துச்சு.
ம்.
அப்போ வந்து அவர் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த காட்டை எழுதி கொடுத்துட்டு அவர் எல்லாம் உட்கார வச்சுட்டு போயிட்டார். அப்புறம் அவர் முறையிலே வந்து பெரிய சந்தன கதவு செஞ்சு அங்கே இருக்குது, இன்றைக்கி இருக்குது சந்தன கதவு போட்டிருக்காரு அந்த கோயிலில்.
ம். அங்க.
அங்கே வாணி கோயிலில் சந்தன கதவு.
அவர் இங்க எல்லாம் செஞ்சிருக்கணும். ஏன் இங்க செய்யல?
எங்கே அவங்க வந்து அவங்க பார்வையில் போச்சுல, அது ராசா பார்வையில் போகல.
இல்லை சொல்லி முடிக்கட்டும்.
இது ராசா பார்வை இல்லாமல் ஒதுங்கிடுச்சுல.
அவங்க செஞ்சு போட்டது, அந்த சமுதாயம் செஞ்சு போட்டது.
அந்த சமுதாயத்தில் என்ன செஞ்சிடறாங்கன்னா, ராசா பார்வையிலே இருக்கிறனால அவங்க அதை செய்கிறாங்க.
இல்ல இல்ல புரியுது.
மறுபடியும் அவங்களுக்கு வந்து இந்த சிலையெல்லாம் இல்லை. இப்போ இந்த சிலையெல்லாம் வந்து இப்போ நான் பூசாரி வேலை பார்த்ததுக்கு முன்னாடி இந்த சிலையை வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த சிலை இல்லை.
அப்படியா?
இப்போ வந்து 33 வருஷத்துக்கு இடையில தான் இந்த சிலையை வச்சுருக்கான்.
அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி இந்த மட்டும் தான் இது மாதிரி தான் இருக்கும். அதே பீடம் அதில் தான் அந்த பீடத்தில் தான் அவங்களும் வணங்கிட்டு இருக்காங்க.
பீடம்.
இன்றைக்கு வரைக்கும் அங்கே சிலை இல்லை. இந்த பீடத்துக்குள்ளே வச்சு தான் வணங்குறாங்க. கோட்டையெல்லாம் அடிச்சு இதெல்லாம் நிறையா பேர் நன்கொடை செஞ்சதெல்லாம் பலமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் செட்டியார் பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது நல்லா விரிவாக வந்து பார்வைக்கு அதிகமாக போனதுனால அது வாயில் இருக்குது. இது நம்ம பார்வை கம்மியானால இங்கே வரல. தெரிஞ்சவங்க வருவாங்க, தெரியாத ஆள் பூரா அங்கே சாஞ்சு போகும். அவங்க பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் நல்ல விதமாக செய்யறதுனால இந்த அவங்களுக்கு நல்ல ஒரு நன்கொடை அது இதுன்னு கொண்டாந்து செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. அதனால் ஒரு விரிவாக போய்கிட்டு இருக்கு.
இப்ப ஆனா இங்க நடக்கிற அதே மரியாதைகள், அதே இது வந்து அங்க இருக்குதா? திருவிழா காலங்கள்ல எப்படி?
இங்கே என்னென்ன விசேஷமாக நடத்துறீங்களோ அது அங்கே இருக்கா? இங்கே பண்ணுற அது அப்படியுமே இல்லை.
இங்க உள்ள விசேஷங்கள் இதே இது அங்கேயும் உண்டா?
எல்லாம் இருக்குது, அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
கொட்டு ரேடியோ அதெல்லாம் எதுவும் கிடையாது அவங்களுக்கு.
கொட்டு மட்டும் குலவையெல்லாம் கொட்டு சத்தம் குலவை சத்தம் இல்லாத இடத்துல எனக்கு வைரான்னு சொல்லிடுச்சு.
கொட்டு சத்தம் கொலா சத்தம் ரேடியோ எதுவுமே கிடையாது. அமைதியான முறையில் நமக்கு வந்து எல்லாம் உண்டு.
இல்லைங்க. எது?
கொட்டு சத்தம் குலவை சத்தம் அங்கே இருக்காது.
ஏன் அது
அது இருக்க வேணாம்னு அந்த இடத்துல.
அங்க கிடையாது?
ஆமாம், அந்த உலக்க குத்துற சத்தம் கிடச்சுன்னா அந்த வீடு காலி.
அப்படியா?
அந்த திருவிழா டைம்ல.
திருவிழா டைமில் எல்லா நாள்லையுமே அந்த உலக்கை குத்துற சத்தம் கேட்கக்கூடாது.
அது வாக்கு கொடுத்ததே அப்படித்தான் கொடுத்தது அவங்களுக்கு. சும்மா மட்டும் இது பண்ணிக்கிறதுல
இந்த வீட்டில் குத்தி சவுண்டு கேட்கக்கூடாது, டொப்பு குத்துன்னு கேட்கக்கூடாது. அதே மாதிரி குலவை சத்தமும் கேட்கக்கூடாது. கொட்டு மட்டும் அந்த மாசிக்கல் இதுக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் அடிப்போம்.
ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்ல. நம்ம ஊர்ல பச்சரிசி இடிச்சு அதுல வந்து ரொட்டி செஞ்சு எல்லாமே பண்ணுவாங்க.
நமக்கு வந்து எல்லாம் உண்டுக்கா. நமக்கு எல்லாம் உண்டு. நமக்கு உள்ளது அங்கே அவங்களுக்கு இருக்கு. ஆனா நமக்கு வந்து நமக்கு மாதிரி ஃப்ரீடம் அங்கே இல்லை.
என்னென்ன செய்முறை சொல்லுவாங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு.
அவங்களுக்கு அது இருக்கு. நமக்கு வந்து அப்படி இல்லை.
நமக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை.
நம்ம வந்து அது பிள்ளைன்றனால நம்ம வந்து எல்லாமே இருக்கு.
ஏன்னா இது தாய் கிராமம் அப்படிங்கிறதுனால
நமக்கு எல்லாமே
ஐயா ஐயா, இப்போ வந்து
பெருமைகள் இருக்கு.
எல்லாமே கொடுத்துருக்கு.
சாமியாடி இங்கே ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை வந்து முறைப்படி அடக்கம் பண்ணிட்டு அடுத்த மரலாடியை எப்படி நீங்கள் தேர்வு செய்கிறீங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அப்படியா? அதாவது வந்து இப்போ ஒருத்தர் ஒரு மறுநாள் இறந்து போயிட்டாருன்னு சொன்னால், இறந்துட்டாருன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு வருஷம் சென்று நாங்கள் வந்து ஒரு அடையாளம் வைப்போம்.
தேவேந்திர குலத்தில் உள்ள ஒரு மரலாடி
அங்கே இதில் வந்து நம்ம சுடுகாட்டிலேயே வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஒரு இதை சிரசு இருக்குல்ல, அதுகளை வந்து அவங்க வந்து புடிமண் மாதிரி எடுத்து கொண்டுகிட்டு போவான்.
ஆமா.
கொண்டுகிட்டு போனால் அங்கே போய் இறங்குனாங்கன்னா ஊரோடு தான்
ஊரோட போவீங்க.
எங்க போவீங்க?
போகணும். கடற்கரை ராமேஸ்வரம் தான் போகணும்.
ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். யார் யார் போவீங்க?
இல்ல ஊரோட மொத்தமா.
அவங்க நம்ம ஊரோட இப்போ நீங்கள் ஒரு பங்காளி, நீங்கள் ஒரு பங்காளி, உங்கள் பங்காளி ஒன்று,
நம்ம சமுதாயம் சொல்றது.
5 பங்காளி
ஆமாம் 5 பங்காளி தானே. 5 பங்காளியில் ஒரு ஆள் இறந்துட்டாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாருமே சேர்ந்து தான் போகணும். போனால் தான் அந்த சாமியை கொண்டு வந்து இறக்க முடியும். ஒவ்வொரு ஆளாக நான் மட்டும் போனாட்டா அது சாமிக்கு அவ்வளோ இது இருக்காது. மொத்தமாக போய் எல்லாருமா நாங்கள் என்ன செய்வோம், தேவன் பார்த்து தலைமொழிகி அங்கேருந்து வரும்பொழுது அங்கே வந்து அந்த கடலில் நிற்கும் பொழுது அவங்களுக்கு சாமி வந்து இறங்கும். அப்போ அது இறங்கட்டாலும் கூட அதோடு வந்துடுவான். வந்து இங்கே வந்த உடனே ஒரு வருஷம் சென்று வந்துச்சுன்னா மறுபடியும் திரும்ப நீங்கள் கொட்டு குலவை அடித்த உடனே ஒரு குதிச்சிருவார். சாமி வந்து இறங்கிரும். உங்கள் வகையிலே யார் வகையிலே உங்கள் பேரனோ பேத்தியோ இல்லை அவங்க வகையில் வேறு ஆள் வகையில் அவர் பிடிச்ச மாட்டை கொண்டு வந்து இறக்கி விட்டு ஆட வச்சிரும். ஆறா எவரான்னு பிடிச்சி கேட்டோம்னா நான் தான்டா என்னாருன்னு சொல்லும். சோனேன் கருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவருக்கு சரி நான் அடையாளத்தை வைக்கிறேன் இந்த இடத்துல, நீ எடுத்துருவியா அப்படின்னு வை பார்க்குறேன். வச்ச அடையாளத்தை அவர் கரெக்டாக நம்ம மடித்து வைக்கிற சாமானை ஒன்று ஒன்று நினச்சி வைப்போம். 3 பேர் போய் இந்தந்த சாமான், ஒன்று பாக்கு, ஒன்று பூவு, ஒன்று வெத்தலை, இந்த மூணையும் மடித்து ஒரு பேப்பரில் அப்படியே தனித்தனியாக பொட்டணம் பொட்டணமாக வச்சு வச்சுருவோம். அவர் நம்ம நினச்சிருக்கிறத பாக்கு இல்லை பூவு அப்படின்னு சொன்னால் அது அந்த பூவை நம்ம 3 பேரும் சேர்ந்து பூ வச்சுருக்கோம், பூவை தான் எடுக்கணும், எடுத்தால் தான் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னா தான் அந்த பூவை எடுத்துட்டானா ரைட்டு கரெக்டு தான். அப்போவே உடனே எடுத்து அடையாளத்தை கட்டிடுவோம்.
சாமியாடி.
ஆமாம், அவர் எடுக்க முடியாமல் வேறு வெத்தலையை எடுத்துட்டாருன்னா இல்லை அது சரியாக வரல அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ஐயா, இனி ஒரே ஒரு சந்தேகம். 21 பந்தி வைக்கிறீங்க நீங்கள், 21 சாமியவும் வர வைக்கிறீங்க.
ஆ ஆமாம்
இப்போ இங்கே வச்சிருக்கிறது வந்து 7 8 தான் வச்சுருக்கிறீங்க. அடுத்த தெய்வங்கள் எப்படி வருது?
ஆமாம். அதாவது வந்து இப்போ வந்து இந்த இது ஒன்று காளி, ஒன்று இருள, இது காளியாத்தா ஒன்று, இப்படி வரிசையில் ஒவ்வொரு பேர் இருக்கும். இதில் வந்து காளி ஒன்று இருக்குது, அரியநாச்சி இருக்குது, இருளாய் இருக்குது, கம்மாடிச்சி இருக்குது, அங்கே முனியப்ப சாமி இருக்குது, இது வேடப்பட்ட சாமி, இது கருப்பணசாமி, இப்படி ஒவ்வொரு சாமிகள் இருக்குது.
ம் ம் இருளாய் இருளாய் வேடப்பர்.
இதுக்கு இடையில
ஆனால் நீங்கள் பள்ளம் பிரிக்கிறப்ப தழுக போடுறப்ப 21 வைக்கிறீங்க.
ஆமாம்
21
21 தெய்வமும் வருது.
வருதுன்னா அதாவது வந்து ஒவ்வொருத்தர் வந்து பல்லையம் இல்லாத சாமியும் ஆடுறாங்க.
ம் ம்.
சங்கிலி கருப்புக்கெல்லாம் பல்லையும் இல்லை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் சோனைக்கு பல்லையும் இல்லை. இப்படி ஒவ்வொரு சாமிகளுக்கும் உள்ள இடம் இது. ஆனால் பேர் தான் வரும் ஒழிச்சு அந்த இதுகளுக்குள்ள மாதிரி திண்டுகள் இல்லை.
சரி சரி.
அதனால அவங்கெல்லாம் வந்து சும்மா பெரிய ஆடுற மாதிரி ஆடிட்டு கேள்வியில் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நிறையா சாமிகளுக்கு இடையில இருக்கு கேப்பு.
சரி.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், சரிங்க.
அக்கா, நீங்கள் எதுவும் பேசுறீங்களா?